வீட்டுக்கு பெயிண்டிங் தான் பண்ணலான்னு பார்த்தேன். என் வீட்டுக்கார் பட்ஜெட் அதிகமாக வரும்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்போ பெயிண்டிங் பண்ண போகிறதில்ல. அது மட்டும் இல்லை, கேக் பிஸ்னஸ் வேறு பண்ணுறோம் இல்லையா, அதனால இப்போ பண்ணல. அதுக்கு பதில் வால்பேப்பர் மாதிரி வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கினேன். இன்றைக்கி தான் ரிசீவ் ஆயிருந்துச்சு. அதில் நம்ம ஒட்டிடலாம்னு சொல்லிட்டு முன்னாடி ஒட்டியிருந்த ஸ்டிக்கர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன். கருத்துணி தேடி தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை. தேட பார்த்து கிடைக்காதுன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் அந்த துணியை எடுத்து ஃபுல்லாக வந்து மேலே ஃபுல்லாக தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஆர்டர் போட்டிருந்த அந்த வால்பேப்பர் இருக்குல்ல, அந்த ஸ்டிக்கர், அதை எடுத்து பார்த்தேன். நம்ம சில்வரில் ஆர்டர் போடவே இல்லையே, ஒயிட்டில் ஆர்டர் போட்டேன்னா சில்வர் கலரில் வந்துச்சு சொல்லிட்டு எனக்கே வந்து ப்ராடக்ட்லாம் மிஸ் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா அந்த ஸ்டிக்கரை வந்து எடுத்துட்டு நம்ம ஒட்டணும் போல். நான் என்ன நினச்சேன்னா, நம்ம வந்து கம் போட்டு ஒட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். நான் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு அதை நம்ம யூஸ் பண்ண பார்த்து. நான் வந்து இப்போ பாதி ஒர்க் வந்து முடிச்சிட்டேன். பாதி ஒர்க் என் ஹஸ்பண்ட் வந்து செய்வாங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுட்டேன். மீன் மசாலா மட்டும் போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதான் வந்து காலையிலேயே வந்து கழுவி வச்சிருந்தேன். பாப்பாவுக்கு வந்து மீன், அது கூட வந்து புளி சாதம்லாம் செஞ்சு காலைல லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பிட்டேன். என் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. நானும் மசாலா போட்டு வச்சுட்டேன்.
இனியா எப்போ வந்த? நைட்டா வந்த? காலைல வரல?
என் வீட்டுக்கார் வந்து என் வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு இருந்தேன், ஹாலில் ஒட்டலாமா கிச்சனில் ஒட்டலாமா சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தோம். கடைசி வந்து கிச்சன்லேயே வந்து ஓட்டிட்டோம். இனியாக்கு நான் செய்கிற ப்ரௌனினா ரொம்ப பிடிக்கும். அத்தை ப்ரௌனி எடுத்துருவாங்களான்னு சொல்லி கேட்டா. ஒரு பீஸ் மட்டும் இருந்துச்சு, அவளுக்குன்னு தான் வச்சிருந்தேன். அதையும் அவட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டிக்கர் பாதி இது ஒட்டிட்டாங்க. இந்த ப்ராடக்ட்டும் ஆர்டர் போட்டிருந்தேன், அதுவும் ரிசீவ் ஆயிருந்துச்சு. ரெண்டுத்தையுமே வந்து கிச்சனில் வந்து செட் பண்ணிட்டேன். வால்பேப்பர் மட்டும் பதினஞ்சு பீஸ் வந்து ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு வாங்கினேன். ரெண்டுமே டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள்.